வணக்கம் நண்பர்களே உங்களது கடன் தீர கல்லுப்பை நாம் கையில் எடுத்து எதை நினைக்கிறோமோ அதை அந்த கல்லுப்பு தன்னுள்ளே கிரகித்து கொள்ளும் அதாவது கல் உப்பு நீங்கள் சொல்லும் வார்த்தையை வாங்கிக் கொள்ளும் நீங்கள் கல்லுப்பிடம் சொன்ன விஷயத்தை அந்த கல்லுப்பானது உடனடியாக நிறைவேற்றி வைக்கும் அப்படி ஒரு சக்தி கல்லுப்புக்கு உண்டு அப்பேற்பட்ட கல்லுப்பை வைத்துதான் இன்றைக்கு ஒரு எளிமையான கடன் தீர்க்கும் பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம் இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யலாம் ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து குளித்து விடுங்கள் எப்படி குளிக்கணும் அப்படின்னால் சிறிதளவு கல்லுப்பை எடுத்து உங்களுடைய தலைக்கு பின்னால் இருக்கும் கழுத்து பகுதியில அந்த கல்லுப்பை வைத்து விடுங்கள் தலையில் தண்ணீரை ஊற்றினால் கழுத்து பகுதியில் பின்பக்கம் இருக்கும் அந்த கல்லுப்பு அப்படியே கரைந்து கீழே வந்துவிடும் கடன் கரைந்து போக வேண்டும் என்று தண்ணீரை எடுத்து தலையில் ஊற்றுங்கள் அந்த கல்லுப்பு அப்படியே கரைந்து கீழே போய்விடும் இப்படி குளிச்சுவிட்டு சுத்தபத்தமா ரெடி ஆயிருங்க பிற ஒரு சின்ன பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்துக் கொள்ளுங்கள் பிறகு எட்டு கல் உப்பை எடுக்க வேண்டும் சின்ன சின்ன கட்டிகளாக கல்லுப்பில் இருக்கும் அதிலிருந்து எட்டு கல் உப்பு எடுத்து இடது கையில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒவ்வொரு கல்லுப்பா வலது கையில் எடுத்து அந்த தண்ணீர்ல போடணும் கடன் போகணும் கடன் போகணும் கடன் என்னை விட்டு கரைந்து போகணும் என்று சொல்லிக்கொண்டே அந்த கல்லுப்பை தண்ணீரில் போட்டு உப்பு தண்ணீரில் கரைந்தவுடன் அந்த தண்ணீரை எடுத்து கால்படாத இடத்தில் கொட்டி விடுங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மேல் சொன்ன இந்த பரிகாரத்தை கவனமாக நம்பிக்கையோடு செய்து வந்தால் உங்கள் கடன் நிச்சயம் கரையும் எளிமையான பரிகாரம் தான் ஆனால் இது அற்புதம் வாய்ந்த பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது நிறைய கடன் உள்ளவர்கள் முயற்சி செய்து பாருங்கள் கல்லுப்பை பரிகாரத்திற்கு பயன்படுத்துவதன் மூலம் பெரிய செலவு போறது கிடையாது ஆனால் பல லட்ச ரூபாய் கடனை கூட இந்த பரிகாரம் சரி செய்யும் இந்த பரிகாரத்தை செய்து பார்த்துவிட்டு உங்கள் தீராத கடன் தீர்ந்தால் இந்த வீடியோவில் கமெண்ட் செய்யவும்